நம்ம இப்போ பார்க்குறது வந்து ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம். இந்த ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி ட்ரைனிங்கில் யூட்ரஸ் ஓவரிஸ் பாயிண்டுடைய லொக்கேஷன் எப்படி அழுத்தம் கொடுக்கணும், என்னென்ன பிரச்சனைகள் தீரும் அப்படிங்கிறது தான் இப்போ பார்க்குறோம். இப்போ காலில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த லிட்டில் ஃபிங்கர், இந்த லிட்டில் ஃபிங்கர்லேருந்து கீழே வந்துட்டு இந்த வந்துட்டோம் அப்படின்னா இது லேட்ரல் மேலியோலஸ் அப்படின்னு சொல்கிறது. இது கீழே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்து ஒரு கட்டை விரல் இப்படி வச்சுட்டோம்னா ஒரு விரல் வச்சுட்டு இந்த இடத்துல வரக்கூடிய பாயிண்ட் வந்து இதுதான் யூட்ரஸ் பாயிண்ட். இது கரெக்டாக வந்து யூட்ரஸ் பாயிண்ட். இது இதுலேருந்து ஒரு விரல் தூரம் மேலே அப்போ வச்சுட்டோம்னா இது வர்றது ஓவரிஸ் பாயிண்ட். ஆக கர்ப்பப்பை சினைப்பை ரெண்டு பாயிண்ட் வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்தில் அதனுடைய கரஸ்பாண்டன்ட் பாயிண்ட் வந்து நம்ம காலில் வந்து லிட்டில் ஃபிங்கர் சைடில் வந்துடும். இந்த கர்ப்பப்பை பாயிண்ட், விதைப்பை பாயிண்ட், யூட்ரஸ் ஓவரிஸ் பாயிண்ட் இதனுடைய கனெக்டட். அப்போ ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில் இந்த யூட்ரஸ் ப்ராப்ளம் ஓவரிஸ் ப்ராப்ளத்துக்கு மொத்தம் வந்து 7 பாயிண்ட்டை செலக்ட் பண்ணி அதில் வந்து ப்ராப்பராக வந்து நம்ம அழுத்தம் கொடுக்கணும். அதில் கொடுக்கறதுனால மெயினாக வந்து இர்ரெகுலர் மென்சஸ் வந்து போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா சில பேருக்கு 23 25 டேஸுக்கு எவ்ரி மந்த்து மென்சஸ் ஆகுறது, சில பேருக்கு டிலே ஆகி 2 மந்த் ஒரு தடவை 3 மந்த் ஒரு தடவை போகும். அதையும் வந்து கரெக்டான ரெகுலராக கொண்டு வர்றதுக்கு நம்ம இந்த 7 பாயிண்டில் வந்து அழுத்தம் கொடுத்தோம்னா அது ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது ஈஸியாக வந்துடும், ரெகுலர் ஆயிரும். அதே மாதிரி இந்த மென்சஸ் பீரியடு போகிற நேரத்தில் நிறைய பேருக்கு வந்து சிவியர் பெயின் வருது, வலி தாங்க முடியாத வலிகள். அதுக்கும் வந்து இந்த வலிகளை கட்டுப்படுத்துவதற்கும் இந்த யூட்ரஸ் பாயிண்ட் ஓவரிஸ் பாயிண்ட்ல கம்பல்சரி ப்ரெஷர் கொடுக்கணும். இதோட சேர்த்து வந்து எண்டோக்ரின் பாயிண்ட்ஸும் ஒரு 5 பாயிண்ட் சேர்த்து கொடுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த யூட்ரஸ் ஓவரிஸில் சிஸ்ட்டு நிறைய ப்ராப்ளங்கள் வருது. அதையும் வந்து வராமல் அவாய்ட் பண்ணுறதுக்கும் இந்த யூட்ரஸ் ஓவரிஸ் பாயிண்டில் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் நம்ம வந்து தவிர்க்கலாம். யூட்ரஸ் ஓவரிஸில் இருக்கிற வீக்கங்களை குறைப்பதற்கும் இந்த புள்ளிகள் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் அதை குறைக்கலாம். அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லாமை, அது மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கும் இந்த பாயிண்ட் மிக முக்கியமாக அழுத்தம் கொடுப்பதன் மூலம் கர்ப்பப்பை சினைப்பையில் உள்ள பிரச்சனைகள் தீர்ந்து குழந்தை பாக்கியம் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். அதே போல் இந்த யூட்ரஸ் ஓவரிஸில் உள்ள எல்லா பிரச்சனைக்கும் இந்த பாயிண்ட் வந்து மிக முக்கியமான பாயிண்ட். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அடிக்கடி கருச்சிதைவுகள் ஏற்படும். அதையும் வந்து இதில் கொடுக்கும்போது அந்த கர்ப்பப்பை வந்து ஸ்ட்ரெங்தன் ஆகிறதுக்கும் அது உதவி செய்யும். ஆக யூட்ரஸ் ஓவரி சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்கும் நம்ம வந்து இந்த 2 பாயிண்ட்டை கம்பல்சரி ரிஃப்ளெக்ஸாலஜிஸ்ட் அழுத்தம் கொடுக்கணும். இதோட சேர்த்து பிட்யூட்டரி சுரப்பினுடைய பாயிண்ட், ஏன்னா பிட்யூட்டரி கிளாண்ட் வந்து முக்கியமாக வந்து 8 ஹார்மோனை ரிலீஸ் பண்ணுது. பிட்யூட்டரி சுரப்பிலிருந்து சுரக்கக்கூடிய ஒரு ஹார்மோன் தான் விந்தணுப்பது, குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஹார்மோனை வந்து ரிலீஸ் பண்ணுது. அதனால பிட்யூட்டரி கிளாண்டை வந்து கம்பல்சரி வந்து அழுத்தம் கொடுக்கணும். அதே மாதிரி பீனியல் சுரப்பி இருக்குது, அதையும் வந்து அழுத்தம் கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து தைராய்டு பாரா தைராய்டு சுரப்பி, அதுதான் வந்து தைராய்டுலேருந்து சுரக்கக்கூடிய சுரப்பியான தைராக்சின் வந்து மெயினாக வந்து தைராய்டு கிளாண்டில் சுரக்கக்கூடிய சுரப்பி கருச்சிதைவுகள் ஏற்படாமல் பாதுகாப்பதற்கு ஸ்ட்ரெங்தன் பண்ணுறதுக்கு அந்த ஹார்மோன் பயன்படுது. ஆக இந்த யூட்ரஸ் ஓவரிஸில் வரக்கூடிய எல்லா பிரச்சனைக்கும் pituitary gland, pineal gland, thyroid parathyroid gland, uterus point, ovaries point, lymph gland பாயிண்ட்டை கம்பல்சரி அழுத்தம் கொடுத்துட்டு வந்தோம்னா யூட்ரஸ் ஓவரிஸில் வரக்கூடிய அனைத்து பிரச்சனைக்கும் ரிஃப்ளெக்ஸாலஜிஸ்டில் தீர்வு காணலாம். ஏன்னா மென்சஸே வராமல் இருக்கிறவங்களுக்கு இர்ரெகுலர் மென்சஸை சரி செய்வதற்கும் பயன்படும். மென்சஸ் டயத்தில் அதிகமாக போகக்கூடிய ரத்தத்தை கட்டுப்படுத்துவதற்கும் பயன்படும். மென்சஸ் டயத்தில் வரக்கூடிய கடுமையான வலிகளை குறைப்பதற்கும் பயன்படும். யூட்ரஸ் ஓவரிஸு கருச்சிதைவுகள், கரு தங்காம பாதிப்பு ஏற்படுவது, இதில் ஏற்பட சிஸ்ட் எல்லா பிரச்சனைக்கும் இந்த 5 பாயிண்ட்ல அழுத்தம் கொடுப்பதன் மூலம் முழுமையாக இந்த பாதிப்புலேருந்து நிவாரணம் பண்ணுறதுக்கு இந்த ரிஃப்ளெக்ஸாலஜிஸ்ட்டை வந்து 100% உதவும். இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா இந்த யூட்ரஸ் ஓவரிஸ் பாயிண்ட்டுடைய கரெக்ட் லொக்கேஷன் எங்கே இருக்குது, எப்படி அழுத்தம் கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஆக இந்த பாயிண்ட் வந்து லிட்டில் ஃபிங்கர் சைடில் வந்துட்டு அப்படின்னா இது முடிகிற இடத்துல இருந்து ஒரு விரல் வச்சு ஒரு பாயிண்ட் வந்துடும், இது யூட்ரஸ் பாயிண்ட்டு. அடுத்த ஒரு வச்சு வரும்போது ஓவரிஸ் பாயிண்ட். இதான் இதில் வந்து மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில் இந்த ஸ்டிக்கை வச்சு நம்ம வந்து அழுத்தம் கொடுப்போம். இப்படி வந்து அழுத்தம் கொடுக்கும்போது இது மாதிரி 1 மினிட் வந்து 2 பாயிண்ட்லையும் சேர்த்து அழுத்தம் கொடுப்போம். அழுத்தம் கொடுக்கும்போது இதில் ஏற்படக்கூடிய வலிகளையும், அழுத்தம் கொடுத்து முடிஞ்சோடனே இதில் ஏற்படக்கூடிய சொல்லிங், சில பேருக்கு வந்து யூட்ரஸ் ஓவரிஸில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் நம்ம 1 மினிட் இப்படியே அழுத்தம் கொடுத்து முடிச்ச உடனே லைட்டாக வீக்கம் வந்துடும் அந்த இடத்துல. அப்போ வந்து ஓவரிஸ்லேயோ யூட்ரஸ்லேயோ ஒரு ப்ராப்ளம் இருக்கும். அதே மாதிரி இப்படி மைல்டாக அழுத்தம் கொடுத்துட்டே வரும்போது 3 டைம் கொடுக்குறீங்க, ஃபோர்த்துலேருந்து கம்ப்ளீட்டாக லைட்டாக வலி வந்து வர்றது தெரியும். அடுத்தட்டா அப்படி அழுத்தும் போது கடுமையான வலி இருக்கும். அப்படி வச்ச உடனே என்னன்னு ஆன்னு கத்திடுவாங்க. அதுதான் வந்து அன்பேரபிள் பெயின். அந்த மாதிரி இந்த ஆர்கானில் வலி இருந்துச்சுன்னா யூட்ரஸ் ஓவரிஸில் கண்டிப்பாக வந்து ப்ராப்ளம் இருக்கும். அது முறையான ட்ரீட்மெண்ட் எடுத்து அது என்னன்னு கண்டுபிடிச்சி முறையாக ட்ரீட்மெண்ட் ரெகுலராக எடுக்கணும். அப்போ ஒரு டிசீஸ் அதில் பாதிப்பு இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்கும் ரிஃப்ளெக்ஸாலஜிஸ்ட் உதவும், அதை க்யூர் பண்ணுறதுக்கு அது உதவி செய்யுது. அதனால ரெகுலராக வந்து ரிஃப்ளெக்ஸாலஜிஸ்ட்டை எடுக்கும்போது இந்த யூட்ரஸ் ஓவரி சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனையும் நம்ம ரிலீவ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் அதில் ஒரு பாதிப்பு இருக்கா அப்படின்னு கண்டுபிடிக்கிறது டயக்னோசிஸ் இருக்கு. இந்த கலர் டயக்னோசிஸ், அதில் உள்ள நிற மாற்றங்கள், இந்த இடத்துல உள்ள நிறங்களை வைத்தோ, அதில் உள்ள சொல்லிங் வீக்கங்களை வைத்தோ, அதில் ப்ரெஷர் கொடுக்கும்போது ஏற்படக்கூடிய வலிகளை வைத்தோ நம்ம வந்து டயக்னோஸ் பண்ணுறதுக்கு இது அற்புதமாக வந்து பயன்படும். அதே மாதிரி இந்த யூட்ரஸ் ஓவரிஸில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைக்கும் ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில் நம்ம தீர்வு காணலாம். இது மாதிரி நம்ம அழுத்தம் கொடுப்போம். இது மாதிரி யூட்ரஸ் ஓவரிஸ் பாயிண்டில் நல்லா வந்து 1 மினிட் நல்லா அழுத்தத்தை கொடுத்துட்டு அதுலேருந்து போனோம்னா இதுலேருந்து மேலே போகிறோன்னு வச்சுக்கலாம், அந்த டீப் போயிட்டு இது வந்து லிம்ப் கிளாண்ட் பாயிண்ட். இதுக்கும் வந்து இந்த யூட்ரஸ் ஓவரிஸ் பிரச்சனைக்கு லிம்ப் கிளாண்டையும் நல்லா பிரச்சனை கொடுக்கணும். லிம்ப் கிளாண்டு தான் அந்த கழிவுப் பொருள்கள், நச்சு பொருள்கள் எல்லாம் வெளியேற்றுறதுக்கு அந்த ஹார்மோன் வந்து அற்புதமாக வேலை செய்யும்.
இது மாதிரி 1 மினிட்டு இந்த லிம் கிளாண்ட் பாயிண்டில் நம்ம வந்து ப்ராப்பராக வந்து அழுத்தம் கொடுப்பதன் மூலம் அதிலே கொடுத்துட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த யூட்ரஸ் ஓவரிஸ் பாயிண்டில் நல்லா வந்து அழுத்தம் கொடுக்கணும். இது மாதிரி வந்து ட்ரீட்மெண்ட்டு ஒரு கோர்ஸ் கொடுத்துட்டு வந்தோம்னா இர்ரெகுலர் மென்சஸ்ஸு, மென்சஸ் டயத்தில் கடுமையாக ஏற்படக்கூடிய வலிகள், யூட்ரஸ் ஓவரிஸில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, குழந்தை பாக்கிய இன்மை, கருமுட்டை சிதைவு, சிஸ்ட் ப்ராப்ளம், இது மாதிரி எந்த பிரச்சனை யூட்ரஸ் ஓவரிஸில் இருந்தாலும் ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில் நோயின் தன்மையும் உடல்நிலைக்கு ஏற்ப சரியான புள்ளிகளை தேர்ந்தெடுத்து நம்ம அழுத்தம் கொடுத்து வருவதன் மூலம் முழுமையாக வந்து அதில் ரிலீஃப் கிடைக்கும். அப்போ நல்லா கவனிச்சுங்க, இந்த இடத்துல இருந்து ஒரு விரல் வச்சுட்டு வச்சோம்னா ஒரு பாயிண்ட் யூட்ரஸ் பாயிண்ட்டு, அடுத்தது ஓவரிஸ் பாயிண்ட். அப்போ இதை டயக்னோசிஸ் பண்ணுறதுக்கும் பயன்படும், நோய்களை குணப்படுத்துறதுக்கும் இது பயன்படும். இப்போ யூட்ரஸ் ஓவரிஸ் பாயிண்ட்டுக்கு இது மாதிரி தான் அந்த கட்டையை பிடிக்கணும் எப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இப்படி வச்சுட்டு அப்படி வச்சுட்டு ரொட்டேஷனல் ப்ரெஷர் இப்படி கொடுக்கணும். ப்ரெஷர் போட்டு பாருங்கள், இதான் வந்து மெயினாக தெரிஞ்சுக்க வேண்டியது. 1 மினிட்டு அப்படியே நல்லா அதே இடத்துல ப்ரெஷர் கொடுக்கணும். கொடுத்தோம்னா ஸ்டிமுலேட் ஆகும் யூட்ரஸ் ஓவரிஸ். அதில் இருக்கக்கூடிய நச்சு பொருட்கள், கழிவு பொருட்கள்லாம் எளிமையாக அதில் ஸ்டோரேஜ் ஆகாமல் வெளியேறுவதற்கும் இந்த ஸ்டிமுலேஷன் ஆகும்.
இப்போ நீர் கட்டி இருக்குன்னு சொல்லிட்டு வராங்க சார். அவங்களுக்கு வந்து இப்போ 3 சென்டிமீட்டர் இருக்குன்றாங்க. அவங்களுக்கு எத்தனை சிட்டிங்ல இது பண்ணா சரியா?
அது கொடுக்கணும். ஒரு 6 மாதம் ட்ரீட்மெண்ட்டு வீக்லி 2 வயசு கொடுத்துக்கிட்டே வரணும். கொடுத்துட்டு 3 மாதம் கழிச்சு ஒரு டெஸ்ட் எடுத்து பார்க்கணும். அப்புறம் 6 மாதம் முடிஞ்சோடனே ஒரு டெஸ்ட் எடுக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து தெரியும்.
இப்போ ஒரு 40 வயசுல பீரியட்ஸ் நிக்க போகுதுன்னா இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணி அவங்களுக்கு நிக்க விடாம முன்னாடி வர்றதுக்கு வழி இருக்குமா சார்?
இது நிற்காம பண்ண முடியாது. ஒவ்வொரு ஏஜ் லெவல்லையும் 45 வயசு 50 வயசு சில பேருக்கு பீரியட் வந்து அரெஸ்ட் ஆகிடும். அதை யாரும் தவிர்க்க முடியாது. அந்த பீரியடு நிற்கிற நேரத்தில் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் நிறைய பாதிப்புகள் ஏற்படும். அதை அந்த பாதிப்புகளை மேனேஜ் பண்ணுறதுக்கு ரிஃப்ளெக்ஸாலஜி பண்ணிட்டு வந்தோம்னா அவங்களுக்கு மன அழுத்தம் ஏற்படாமல், உடல் வலிகள் ஏற்படாமல், பீரியட் நிற்கிறது வரக்கூடிய உடல் பருமனை தவிர்ப்பதற்கும், ஹார்மோன் சேஞ்ச் ஏற்படுறதை தவிர்ப்பதற்கும், யூட்ரஸ் ஓவரிஸில் எதுவும் பாதிப்பு வராமல் தவிர்ப்பதற்கும் ரிஃப்ளெக்ஸாலஜி உதவும். அதான் இதில் மெயினாக உள்ளது. இப்போ அந்த காலில் வைங்க. இப்போ அந்த காலில் வந்து நம்ம uterus over point, lymph gland point கொடுத்தோம். இதில் வரும்போது இந்த இடத்துல சொல்லியிருக்கோம்ல, இந்த பாயிண்ட் என்னது? பிட்யூட்டரி சுரப்பி பாயிண்ட். பிட்யூட்டரி சென்டரில் கொடுக்குறோம்ல, இது மாதிரி ஒரு 20 கவுண்ட் அந்த பாயிண்டில் கொடுக்கணும். பிட்யூட்டரி கிளாண்ட் தான் one of the master gland. இதுலேருந்து சுரக்கக்கூடிய ஹார்மோன் 8 வகையான ஹார்மோனில் ஒரு ஹார்மோன் வந்து குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஹார்மோனை சுரக்கிறதும் இந்த பிட்யூட்டரி கிளாண்ட்.
அதில் கொடுக்கும்போதே பக்கத்தில் இருக்கக்கூடிய பீனியல் கிளாண்டுக்கு நல்லா ப்ரெஷர் கிடச்சிரும். இதை முடிச்சுட்டு இதில் வந்துட்டிங்கன்னா இதான் தைராய்டு பாராதைராய்டுன்னு சொல்கிறது. இதில் கொடுக்கக்கூடிய இதுலேருந்து சுரக்கக்கூடிய ஹார்மோன் பேர் தைராக்சின். இதில் கொடுக்கறதுனால இந்த தைராய்டு சுரப்பி வந்து மெயினாக வந்து கருச்சிதைவுகள் ஏற்படாமல் இந்த ஹார்மோனை வந்து பாதுகாக்கும். அதே சமயத்தில் வளர்ச்சி, குரோத்திங், குழந்தை வளர்ச்சி ஏற்படுதுன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஹார்மோனும் இதான். அதனால இதையும் வந்து நம்ம அழுத்தம் கொடுக்கணும். இதில் ஏதாவது வலி இருந்துச்சுன்னா பிரச்சனை இருக்கும். இதில் பிரச்சனை இருந்துச்சுன்னா குழந்தை பாக்கியம் ஏற்படுவது தடைப்படும், பல பாதிப்புகளை கொடுக்கும். அதனால நம்ம இந்த menstrual problem, uterus problem, ovaries problem, இது போல் எல்லா பிரச்சனைக்கும் இந்த pituitary gland, pineal gland, thyroid, parathyroid, uterus point, ovaries point, vagina point, அதே மாதிரி லிம்ப் கிளாண்ட் பாயிண்ட், இதை கம்பல்சரி நம்ம கொடுப்போம். இதை கொடுக்கறதுனால அனைத்து பிரச்சனைக்கும் தீர்வு காணலாம். இது மாதிரி கொடுத்துட்டோம். மொத்தம் வந்து 6 பாயிண்ட்னா ஒரு பாயிண்ட் ஒரு நிமிஷம்னா 6 நிமிஷம் ஒரு காலுக்கு, அந்த காலுக்கு 6 நிமிஷம், 6 6 எத்தனை நிமிஷம் ஆகுது? 12 நிமிஷம் ஆகுது. இந்த 12 நிமிஷம் கொடுத்துட்டு பாக்கி 8 நிமிஷம் இருக்கா? மினிமம் 20 நிமிஷம் 2 காலுக்கும் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். பாக்கி 8 நிமிஷத்தை எல்லா உறுப்புகளுக்கும் கொடுக்கணும். எல்லா உறுப்புகளும் கொடுக்கும்போது நம்ம காலில் இருக்கக்கூடிய தசை மண்டலம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். இது மாதிரி இப்படி கொடுக்கும்போதே வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் கையிலேயே தெரியும், அந்த சர்க்காகுதா என்ன அப்படின்னு. அதனால தான் நம்ம பார்த்து கவனமாக கொடுக்கணும். எந்த இடத்துல வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் எந்த ஆர்கானில் வலி ஏற்படுது அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கும் பயன்படும். எந்த ஆர்கானும் டேமேஜ் இல்லாமல் ஸ்லோவாக ஒரே நார்மலாக ப்ரெஷரை கொடுக்கணும். வேகமாக கொடுக்கறது, வேகமாக போட்டு அதில் ஒரே ஆர்கானில் போட்டு நல்லா கூர்மையான ஏதாவது இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை வச்சு கொடுக்கக்கூடாது, கரெக்டாக இருக்கணும். இப்போ எல்லா உறுப்பு கால் பாதங்களை கொடுக்கறதுனால நரம்பு மண்டலம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும், தசை மண்டலம் ஃபங்க்ஷன் ஆகும், ஆர்கான் சிஸ்டம் ஃபங்க்ஷன் ஆகும், எண்டோக்ரின் சிஸ்டம் ஃபங்க்ஷன் ஆகும், பிளட் வெசல்ஸ் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும், நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும், டயர்னஸ் இருக்காது, ரத்த ஓட்டம் உடலில் எல்லா பகுதியும் சீராகும். இது மாதிரி கொடுக்கணும். ஆக இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது யூட்ரஸ் ஓவரி சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைக்கும் எந்த பாயிண்ட் செலக்ட் பண்ணணும், எவ்வளோ நேரம் அழுத்தம் கொடுக்கணும் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். இது வந்து கரெக்டாக நோயின் தன்மை உடல்நிலைக்கு ஏற்ப ஒருவருக்கு வந்து தேர்ந்தெடுத்து ஒரு கோர்ஸ் கரெக்டாக ரிஃப்ளெக்ஸாலஜிஸ்டில் கொடுக்கறதுனால எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு காணலாம். நம்ம reflexology treatment and training centre Chennai Anna நகரில் இருக்குது. சிகிச்சை பெற விரும்புவோரும் பயிற்சி பெற விரும்புவோரும் அணுகவும். 30 ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் doctor Ravichandran. 9444641062, 8825545847. நன்றி.